ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னை பார்க்குறவங்க நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, நீங்கள் என்ன ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறீங்கன்ட்டு.
இன்னும் செம்ம அடிக்குங்க.
உங்கள் ஹேர் எப்படி இவ்வளோ லாங்காகவும் சில்க் அண்ட் ஸ்மூத்தாகவும் இருக்குன்னு தான் நிறைய பேர் கேட்பாங்க.
டேப் இருக்கு.
ஸோ அது ஒன்றும் இல்லைங்க, என்னோடய சீக்ரெட் ஹேர் ஆயில் வந்து இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் தான் இந்த வீடியோ.
இந்த டேப்பு
என்னோடய ஹேர் ஆயிலில் நான் என்னென்ன போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ட்ஸ்னால் துளசி, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, கருவேப்பிலை, ஆவாரம் பூ, முருங்கை இலை, கரிசலாங்கண்ணி, மருதாணி, வெற்றிலை, இந்த மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ், வேப்ப இலை, இந்த மாதிரி எல்லாமே போட்டு தான் நான் ஆக்சுவலாக இதை ரெடி பண்ணுறேன்.
இந்த அடி இப்படி கீழே மாட்டி இப்படி வச்சு ரஜினி படம் மாதிரி வச்சுட்டு அந்த மாதிரி அந்த
இன்னும் கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம், அப்புறம் பெரிய நெல்லிக்காய், கற்றாழை, இது வெந்தயம், கருஞ்சீரகம், பாதாம், அப்புறம் ஆளி விதை, வெட்டி வேர், அதுக்கப்புறம் வேம்பிலம் பட்டை சொல்லுவாங்க. இது போட்டால் அந்த ஆயிலோட அந்த ரெட் கலர் கிடைக்கும். அதுக்காக மட்டும் இல்லை, நல்ல ஒரு ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஆயில், நம்ம ஆயில் என்னடா இந்த கலரில் இருக்குன்னு பார்க்காதீங்க. இதில் பாதாம் ஆயில், தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் விளக்கு எண்ணெய், நல்லெண்ணெய், இது 4 எண்ணெயும் சேர்த்துருக்கேன் இதில். ஸோ ஒரே எண்ணெயில் வந்து பண்ணுறதை விட இந்த மாதிரி இந்த ஆயில் எல்லாம் சேர்த்து பண்ணோம்னா ஹேருக்கு ரொம்பவே நல்லது. ஸோ இதெல்லாமே வந்து சேர்த்துருக்கேன். பாதாம் வந்து தனியாகவும் சேர்த்துருக்கேன், இந்த ஆயிலோடவும் பாதாம் ஆயிலும் தனியாக சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவ்வளோ இன்க்ரீடியன்ட்ஸுமே இந்த ஆயிலில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து, இது ரொம்ப லாங் ப்ராசஸ் மாதிரிங்க. ரொம்ப நேரம் அதுக்கு ரெடி பண்ணி அதை வந்து ஒரு பக்குவத்தில் கரெக்டாக இந்த மாதிரி எடுத்து இதை வந்து நான் ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேங்க.
இதை எடுத்தா அப்படின்னு சோட்டோட இது ஒட்டிட்டே வரும்.
இதை வந்து நான் ஒரு 10 டேஸ் கிட்டே வந்து சோக் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ சோக் பண்ணி இதை வந்து ஃபில்டர் பண்ணேன்.
இது இப்படி
ஆக்சுவலாக நான் ஒரு 3 லிட்டர்ஸ் கிட்ட பண்ணேன். அது வந்து ஒரு 1.5 லிட்டர்ஸ் கிட்ட தான் எனக்கு வந்துச்சு.
அழுத்தம்
ஏன்னா அந்தளவுக்கு நல்லாவே கொதிச்சு இந்த இன்க்ரீடியன்ஸோட நல்லா இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஆயிலில் நல்லா அப்சர்வ் ஆகி சூப்பராக இருந்துச்சு. நானும் இந்த ஆயிலை ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. எனக்கு நல்லாவே ஹேர் க்ரோத் இருக்குது. அதே மாதிரி நல்லா சாஃப்ட் அண்ட் சில்கி ஹேராகவும் இருக்குது. ஹேர் ஃபாலும் கம்மியாக இருக்குது. உங்களுக்கும் இந்த ஹேர் ஆயில் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.